Hi hello, welcome back my channel. இன்றைக்கி எதை பற்றிய வீடியோ உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன்னா, என்னுடைய கோல்டு லோன் பற்றி தாங்க ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ வந்து நான் ஒரு 2 மந்த் பிஃபோர் முன்னாடி நான் போட்டிருந்தேன். அதுக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் கிடச்சிது எனக்கு. ஆனால் வந்து நீங்கன்னா இப்போ எந்த காலத்தில் இருக்கீங்க, ஆர்பிஐ ரூல்ஸ் படி நிறையாவே சேஞ்ச் ஆகிடுச்சு, நீங்கள் இப்போ போயிட்டு அதை நல்லா விசாரிச்சுட்டு போடுங்க அப்படி இப்படின்னு நிறையா கமெண்ட்ஸ் வந்துச்சு. ஒரு சிலவங்க வந்து இதுனா சாத்தியமே இல்லை நீங்கள் சொல்கிறது, இதுனா வந்து செட்டே ஆகாது, நம்மள மாரி இருக்கிற ஆட்களுக்கு இதுனா கொஞ்சம் கூட செட் ஆகாது அப்படின்ற மாதிரி நிறையா கமெண்ட்ஸு நிறையா வந்துருந்துச்சு எனக்கு 2 மந்த் முன்னாடி. ஓகேங்களா? எனக்கு இப்போ தாங்க வந்து கோல்டு லோனுக்கு இன்ட்ரெஸ்ட் கட்டுற டேட் வந்துருந்துச்சு. ஓகேங்களா? நான் அதுக்கு தான் இப்போ நான் போயிட்டு வந்தேன். அதை பற்றி டீட்டெயில்ஸ் தான் நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். நான் எப்படி இன்ட்ரெஸ்ட் கட்டினேன், எப்படி வந்து என்னுடைய கோல்டை நான் ரொம்ப சேவ் பண்ணேன், எது மூலயமா நான் இப்படி பண்ணேன் அப்படின்றது தாங்க உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் வந்து நான் என்ன சொல்ல வரேன்ற ஒரு விஷயம் உங்களுக்கு புரியும். அப்போ தான் உங்களாலையும் கொஞ்சமாவது அனலைஸ் பண்ண முடியும். சரிங்களா? என்னுடைய வீடியோவை பார்க்குற எல்லாருக்குமே வந்து லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து காமிக்கும். ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தாங்க என்னுடைய ஜுவல் லோன் வந்து இன்ட்ரெஸ்ட் கட்டுற மாதிரி வந்திருக்கு. சரி ஓகே போகலாம் அப்படின்றதுக்காக நான் போயிட்டு வந்தேன். போகும்போது வந்து ஒரே யோசனை, ஒரே குழப்பம் எனக்கு. ஏன்னா வந்து ஆர்பிஐ ரூல்ஸ் படி வந்து என்ன சொன்னாங்கன்னா, நம்ம வந்து நம்மளுடைய அமௌண்ட்டை மொத்தமாக போய் கொடுக்கணும், கொடுத்தாதான் வந்து நம்மளுடைய ஜுவல்ஸை வந்து நம்ம மீட்க முடியும், மொத்தமான அமௌண்ட்டுக்கு எப்படி போகிறது அப்படின்ட்டு ஒரே குழப்பமாக இருந்துச்சு, ஒரே யோசனையாக இருந்துச்சு. இப்போ நான் வச்சுருக்கிற அமௌண்ட்டு எவ்வளோனா 1,90,000 வச்சுருந்தேன். சரிங்களா? 1,90,000 அமௌண்ட்டுக்கு இப்போ நான் எங்கே போவேன் சொல்லுங்கள் பார்ப்போம். ஐயோ நம்மளுடைய நகை போச்சு அவ்வளோதான். என்ன நகை தெரியுங்களா? ஒரு ஆரமும் ஒரு நெக்லஸும். நம்ம நகை போச்சு அவ்வளோதான், கஷ்டப்பட்டு நம்ம வாங்கணும், என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்ட்டு யோசித்து பார்த்தேன். அப்படி யோசித்து பார்க்கும்போது தான் எனக்கு தோணுச்சு, நம்ம எதுவாக இருந்தாலும் நேரில் போய் கேட்கலாமே, நேரில் போய் கேட்டால் கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஐடியா கிடைக்கும் அப்படின்றதுக்காக நான் நேரில் போய் கேட்டேன். பேங்க்காரர்கிட்ட நேரில் போய் கேட்டேன். நேரில் போய் கேட்டதுக்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, வந்து நீங்கள் வந்து ஏதாவது ரசீது வச்சுருக்கீங்களான்னு கேட்டாங்க. ரசீது இல்லைன்னா வந்து ஏதாவது அதாவது வீட்டு டாக்குமெண்ட்டு இல்லைன்னா விவசாயம் ஏதாவது டாக்குமெண்ட்டு அந்த மாரினா வச்சுருக்கீங்களா அப்படி இப்படின்னு நிறையா கேட்டாங்க எனக்கு. அந்த மாரினா இல்லைங்க சார், இப்போ இதுக்கு என்ன வழி அதை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்ட்டு சொல்லி கேட்டிருந்தா. ஏன்னா அது ரெகுலராக நான் வந்து அங்கே தான் இது பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ அந்த அண்ணா வந்து என்கிட்ட நல்லாவே பேசுவாங்க. நல்லா பேசுவாங்கன்றதுக்காக நான் அவங்கக்கிட்ட வந்து நோண்டி நோண்டி நிறைய கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருந்தேன் நான். இதுக்கு என்ன தான் வழி, என் நகை அவ்வளோதானா, ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தது சார் இது, இப்போ வந்து இதுக்கு இன்ட்ரெஸ்ட்டு சொல்லப்போனால் எப்படி ஒரு 20,000 கிட்ட வரும், 20,000னா நான் ஈஸியாக ரெடி பண்ணிருவேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ 1,90,000னா நான் எப்படி ரெடி பண்ணுவேன், எங்கே போவேன் நான்? எனக்கு இல்லை, எங்களுக்கு ஒரு கஷ்டன்றதால தானே நாங்கள் வந்து பேங்க்கில் வச்சோம், இந்த மாதிரி இருக்குதே என்ன பண்ணுறது அப்படின்ட்டு அந்த சாரை போட்டு புழிஞ்சு புழிஞ்சு எடுத்துட்டேன். அதுக்கு அந்த சார் சொன்னார், இன்னொரு ஐடியா இருக்குமா, ஏம்மா அவசரப்படாதம்மா, பொறுமையாக இருமா பொறுமையாக இருமா சொன்னாங்களா. எப்படி சார் பொறுமையாக இருக்க முடியும், என்னால் முடியல, என் நகையெல்லாம் இப்படி போக போதே அப்படின்ட்டு சொன்னா. இருமா நான் சொல்கிறத கொஞ்சம் கேளு, கேட்டுட்டு அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசு அப்படின்ட்டு சொன்னாங்க. ஓகேங்களா? சரி ஓகே சொல்லுங்கள் சார் கேட்குறேன் அப்படின்ட்டு அங்கேவே சேர் போட்டு உக்காந்துட்டேன். சொல்லுங்கள் சார் நான் கேட்குறேன் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா அந்த சார் சொன்னாங்க, என்ன சொன்னாங்கன்னா, உங்களுடைய ரிலேஷன் யாருன்னா இந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்காங்களா அப்படின்ட்டு கேட்டாங்க. ரிலேஷன்னா யாரும் இல்லை சார் அப்படின்ட்டு சொன்னேன். பிளட்டு சம்மந்தப்பட்டவங்க யாருன்னா வச்சுருக்காங்களா அப்படின்ட்டு கேட்டாங்க. ஆ இருக்காங்க சார், எங்கள் அம்மா இருக்காங்க, எங்கள் அப்பா இருக்காங்க. எத்தனை வருஷமாக இருக்காங்க அப்படின்ட்டு கேட்டாங்க. அவங்க இருப்பாங்க சார், எப்படியும் வந்து 10-15 வருஷத்துக்கு மேலே இருக்கிறாங்க, இதிலே தான் இருக்காங்க. எங்கள் அம்மாவும் வந்து நிறைய நகை நிறைய இங்கே தான் வச்சுருக்குறாங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். சரிங்களா, இது போதும் சரிங்களா, போயிட்டு உங்கள் அம்மா இல்லைன்னா உங்கள் அப்பாவை மட்டும் கூட்டிகிட்டு வா அப்படின்னாங்க. அவங்கள எதுக்கு சார் தேவையில்லாமல் கூப்பிட்டு வர சொல்கிறீங்க அப்படின்ட்டு கேட்டேன். நீ ஃபஸ்ட்டு கூட்டுட்டு வாமா, அடுத்தது நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னாங்க. ஏன்னா தெரிஞ்ச சாருன்றதால கொஞ்சம் நல்லா பேசுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன். சரி ஓகே அப்படின்ட்டு வீட்டுக்கு போயிட்டு எங்கள் அம்மாவை நான் கூப்பிட்டுட்டு வந்தேன். எங்கள் அம்மா கூப்பிட்டுட்டு வந்தேன். எங்கள் அம்மா கூப்பிட்டுட்டு வந்த உடனே அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இப்போ வந்து என்ன இப்போ ஐடியானா, இதுதான் பெஸ்ட்டான ஒரு ஆஃபர் ஓகேங்களா, இந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ஓகேனா ஓகே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. என்னதுன்னு ஃபஸ்ட்டு சொல்லுங்கள் சார் விளக்கமாக, அப்போ தான் எனக்கு புரியும், இல்லைன்னா எனக்கு புரியாது அப்படின்னா. சரி சொல்கிறேன் அப்படின்ட்டு சொன்னாங்க. என்னென்னா, இப்போ வந்து நம்ம பேரில் இருக்கிற ஜுவல்ஸு கோல்டு லோன் நம்ம பேரில் நம்ம வச்சுருக்கிறோம், ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு நம்ம வச்சுருக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அந்த அமௌண்ட்டு நம்ம ஃபுல்லாக கட்டி ரினிவல் பண்ணணும் அவசியம் கிடையாது சரிங்களா. அப்படி ஃபுல்லாக அமௌண்ட் எடுத்துகிட்டு போய் கொடுத்து மறுநாள் தான் வந்து அடமானம் வைக்கிற மாதிரி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரினா கிடையாது. எப்படி சொன்னாங்கன்னா அந்த சார் என்கிட்ட, இப்போ வந்து நான் என்னுடைய பேரில் இருக்கிற ஜுவல்ஸு அப்படியே எங்கள் அம்மா பேருக்கு போயிடும் ஓகேங்களா. இன்ட்ரெஸ்ட்டோட அப்படியே இன்ட்ரெஸ்ட்டு கட்டினா அப்படியே எங்கள் அம்மா பேருக்கு மாற்றிக்கலாம் ஓகேங்களா. நம்மளால ஏன்னா ஃபுல் அமௌண்ட் எடுத்து போய் கட்ட முடியாது அல்லவா. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு ஆஃபர் இருக்குது, உங்களுக்கு ஓகேவா அப்படின்ட்டு கேட்டாங்க. ஆ ஓகே சார், தாராளமாக ஓகே, என்னால் 1,90,000 2 லட்சத்துக்கு நான் எங்கே போகிறது, அவ்வளோ அமௌண்ட்டு நான் நம்மளால் நான் ரெடி பண்ண முடியாதுங்க சார் அப்படின்னும் போது நான் அப்புறம் என்னம்மா உங்கள் அம்மா பேரில் வந்து நீ மாற்றிக்கோ, ஒரு வருஷம் கழிச்சதுக்கப்புறமா உன் பேரில் மாற்றிக்கோ, அதுக்கு ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறமா உங்கள் அம்மா பேரில் மாற்றிக்கோ, இதேமாரி எப்போ உங்களால் மீட்க முடியுமோ அந்த அப்போ வந்து மீட்டுக்கோங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க.
அப்பாடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு ஆஃபர் இருக்குது, ஓகேங்களா? எல்லாருக்கும் தெரியுமா என்னான்றது எனக்கு தெரியல. எனக்கு இப்போ தாங்க தெரிஞ்சுது. ஏன்னா நான் இப்போ தான் இன்ட்ரெஸ்ட் கட்ட போனேன். அப்படி போனதால தான் எனக்கு தெரிஞ்சுது. எதுவாக இருந்தாலும் வந்து நம்ம அவசரப்படாமல் கொஞ்சம் யோசிக்கணும். யோசித்து எது செஞ்சாலும் எல்லாமே வந்து ஓகேவாக தான் அமையும், சரிங்களா? அவசரப்பட்டோன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே வந்து எடக்கு முடக்காக தான் போய் முடியும். நான் கொஞ்சம் யோசித்து அந்த சார்கிட்ட போய் நோண்டி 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 கேட்டதால் தான் எனக்கு இந்த விஷயத்தை என்னால் கேதர் பண்ண முடிஞ்சுது. இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுடைய சொந்தம், அதாவது உங்கள் அம்மா, உங்கள் அப்பா, உன் தம்பி, அந்த மாதிரி யாருனா இருந்தாங்கன்னா அவங்களுடைய பேருக்கு அப்படியே சேஞ்ச் பண்ணிக்கோங்க. சேஞ்ச் பண்ணி அதுக்கப்புறமா ஒரு வருஷம் ஆனதுக்கப்புறமா, ஒரு வருஷம் கூட இல்லை, ஒரு 6 மாதம் அந்தமாரி ஆனால் கூட அடுத்தது வந்து அதை அப்படியே உங்கள் பேருக்கு இன்ட்ரெஸ்ட் கட்டி உங்கள் பேருக்கு சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இந்த மாரி சேஞ்ச் பண்ணிக்கலாம். எங்கே பாருங்கள், இதுதான் எங்கள் அம்மா பேருக்கு நான் சேஞ்ச் பண்ணிட்டேன். இதான் அட்டை, பார்த்தீங்களா? இதான் அட்டை. ஐஓபி தான். ஐஓபியில் தான் நான் என்னுடைய கோல்டு லோன் எல்லாமே வச்சுருக்கேன். இன்ட்ரெஸ்ட் கம்மி, 80 பைசா வட்டி தான், சரிங்களா? 80 பைசா வட்டி தான். 1,90,000 இருந்துச்சு. நான் 20,000 கூட எடுத்துகிட்டு போகலை. என்னுடைய நகையிலே இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கோங்கன்னு சொல்லி 2,10,000க்கு நான் 2,10,000க்கு அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன் எங்கள் அம்மா பேருக்கு மாற்றி, சரிங்களா? ஸோ வந்து இப்போ வந்து யாருமே உங்கள் ரிலேஷன் யாருமே அந்த அக்கௌண்ட்டில் இல்லைன்னா நீங்கள் போய் முன்கூட்டியே போய் பதிஞ்சு வச்சுக்கோங்க. பதிஞ்சு வச்சுக்கிட்டு அடுத்தது உங்களுடைய லோன், உங்கள் பேரில் இருக்கிற லோனு அவங்க பேரில் மாற்றுற மாதிரி இப்படி பண்ணிக்கோங்க. அந்த டைமில் நம்மளால் வந்து அமௌண்ட்டு அவ்வளோ அமௌண்ட்டுனா ரெடி பண்ண முடியாது. இது வந்து ஒரு நல்ல ஐடியாவாக இருக்குது அப்படின்றதுக்காக தான் நான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். உண்மையாலுமே எனக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா என்னான்றது எனக்கு உண்மையாலுமே தெரியல. நான் இந்த அட்டையை பார்த்ததும் சரி உங்ககிட்ட நம்ம ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் நான் ஷேர் பண்ணேன், சரிங்களா? உண்மையாலுமே இது எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லான விஷயம். ஏன்னா நம்ம வந்து நம்மளுடைய வீட்டு பத்திரம், ஏதாவது ரசீது அதுனா இல்லை நம்மக்கிட்ட இல்லாத ஒன்று எதுக்கு நம்ம போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கணும்? நம்ம அம்மா அப்பா யாராவது நம்ம பிளட்டு சம்மந்தப்பட்ட ரிலேஷன் யாருன்னா இருந்தாங்கன்னா, நம்ம சொந்தத்தில் இருந்தால் ஓகே, மற்றவங்கன்னா வந்து நம்பிக்கை இருக்காது. நம்ம சொந்தம்னா நம்ம அம்மா அப்பானா ரொம்ப நம்பிக்கையானவங்க. அவங்க பேரில் நீங்கள் புதுசாக கூட அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அவங்க பேரில் வந்து மாற்றிக்கோங்க. ஓப்பன் பண்ண உடனே மாற்ற மாட்டாங்க, ஒரு 2 or 3 days ஆனதுக்கு அப்புறமா தான் மாற்றுவாங்க. அதை நீங்கள் கொஞ்சம் யோசித்து பண்ணுங்கள், ஓகேங்களா? எல்லாத்துக்குமே பொறுமையும் நம்மளோட யோசனையும் ரொம்ப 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 முக்கியம். பொறுமையாக இருந்தால் எல்லாமே பண்ணலாம், சரிங்களா? இப்பயே நான் சீட்டு எடுத்தால் ஏதாவது ஜொல் எடுப்பேன். எடுத்து அதேமாதிரி அடமானம் வச்சு மறுபடியும் நான் சேவிங் பண்ணுவேன், சரிங்களா? ஏன்னா எனக்கு 2 பொண்ணு இருக்குது. ஸோ பழைய மாதிரியே மறுபடியும் நான் ஃபாலோ பண்ணுவேன், அதை நான் விட மாட்டேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.